ஒரு மூணு பேர் மட்டும்தான் அந்த கூட்டத்தில் க வந்திருக்காங்க. மற்றவங்க எல்லாமே அவங்கவுங்க வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற வழியா, அதனால அவங்க அந்த ரூட்ல வந்திருக்காங்க. சிலர் இந்த குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு வந்தவங்க என்னன்னா, அந்த ரோட்லேயே சைடில் நிறைய சந்துகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறு வீடுகள் இருக்குது, சின்ன சின்ன வீடுகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து அவங்க குடியிருக்காங்க. அங்கே அங்கே உள்ள ஜனங்களுக்கு வந்து என்ட்ரி வந்து அந்த ரோடு தான், அது வழியாக தான் அவங்க வெளில போகணும் வரணும். அந்த வழியாக நின்று வேடிக்கை பார்த்துருக்காங்க. அவங்க காம்பவுண்டுக்கிட்டே நின்று வேடிக்கை பார்த்துருக்காங்க. ஒரு செகண்ட் வந்து மீட்டிங்லாம் முடிஞ்சதும் அவங்க சொன்னது, ஒரு செகண்ட் வந்து லைட்டு கட்டாச்சு. அந்த லைட்டு கட்டாகி ஆன் பண்ணுறதுக்குள்ள திடீர்னு எல்லாரும் ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க ஏறி மேலேருந்து அந்த கொட்டகையெல்லாம் சரிஞ்சு நிறைய கல்லெல்லாம் விழுந்ததுன்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் லைட் ஆஃப் ஆச்சு. ஆஃப் ஆகி ஆன் பண்ணுறதுக்குள்ள ஒரு கண் மூடி திறக்கிறதுக்குள்ள என்னென்னவோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.